இல்லையா? ரெண்டாவது, தந்தை கொடுப்பது உயிர், தாய் கொடுப்பது உடல். அதனால இந்த உடலுக்கு உயிர் தான் முக்கியம், முதன்மை. அதனால தான் என்ன நம்ம பேருக்கு முன்னாடி என்ன போடுறோம்? தந்தையினுடைய பெயரை நாம போடுறோம். இது போடுறதுல பல வகையில் நன்மை இருக்கு உங்களுக்கு. இப்போ நீங்கள் சில பேர் பேரை பார்த்தோன்னா ஆ உ மா கா சிவஞானம்னு போடுவாங்க. அவன் பேர் சிவஞானம் தான், அவங்க அப்பா பேர், தாத்தா பேர், கூட்டம் பேர்லாம் சேர்த்து போடுவாங்க. எதுக்குன்னா அந்த தர்ப்பணம் செய்கின்ற பொழுது அந்த பெயரை சொல்லி தர்ப்பணம் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்கும். இப்படி பல வகையிலையும் பல செய்திகள், உண்மைகளை, அதாவது நம்முடைய முன்னோர்கள் கதியடைந்தார்களோ இல்லையோ அவர்களை மேலே தூக்கி விடுவதற்காக தர்ப்பணம் செய்யணும். தர்ப்பணம்னா ஓப்பித்தல்னு அர்த்தம், சிராத்தம்னா ஸ்ரத்தையோடு செய்வதுன்னு அர்த்தம். அதுக்காகத்தான் தந்தையினுடைய பெயர், தாத்தாவுடைய பெயர் இதெல்லாம் நம்ம போட்டுக் கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் கேட்ட கேள்வி ஏற்கனவே கேட்டிருந்தாலும் நீங்கள் தெரியாதவங்க கேட்டிருக்கலாம். கோயிலில் சுவாமி இருக்கிறார் இல்லையா, அதுக்கு கருவறைன்னு பேர். ஏன் கருவறைன்னு பேர்? அந்த கோயில் கர்ப்பகிரகம் இருக்கு இல்லையா, அதுக்கு கருவறைன்னு பேர். அது ஏன் அதுக்கு கருவறைன்னு பேர் வச்சாங்க? அது ஏன் கருவறை பேருன்னா, ஆலயம் நிர்ணயம் செய்யப்படுகின்ற பொழுது மூலவர் வைக்கின்ற அந்த அறை இருக்கிறது அல்லவா, அந்த அறையில மாந்திரிக முதலானவைகளை வைத்துக்கொண்டு 9 அறை உள்ள ஒரு பெட்டியை வச்சு அதில் நவ மணிகளும் எந்திர தகடுகள் முதலானவைகளையும் வைத்து அந்த அறைக்குள்ள ஒரு இடத்துல புதைத்து விடுவார்கள். அதுதான் அந்த ஆலயத்திற்கு மூலம் கரு. அந்த கரு பெட்டி இருக்கிற காரணத்தினாலே அதுக்கு கருவறை பேர். அந்த கருப்பெட்டி மூலவர் இருக்கின்ற கருவறை இருக்கின்ற தளத்துக்கு கீழே எவ்வளவு ஆழத்தில் இருக்கிறது, எந்த இடத்துல இருக்கிறது என்பது பரம ரகசியம். யாருக்குமே தெரியாது, தெரியக்கூடாது. சிவாலயங்களிலே சுயம்பு மூர்த்தி தவிர மற்ற மூர்த்திகள் இருக்கின்ற இடத்துல கும்பாபிஷேகம் செய்கின்ற பொழுது அந்த பெட்டியை தேடக்கூடாது. அந்த மூர்த்தியை, சதாசிவ மூர்த்தி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை எடுத்து சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறதோட சரியே தவிர அந்த கருப்பெட்டியை என்ன செய்யக்கூடாது, தேடவும் கூடாது, இருக்கிற இடத்தை பார்க்கணுங்கிற விருப்பமும் கூடாது. அந்த கரு பெட்டித்தான் ஆலயத்திற்கு உயிர்.
அதனால தான் அந்த இதுக்கு பெயர் கருப்பட்டி இருக்கிற இதுக்கு பேர் அந்த கருவறை என்று பெயர் உண்டு. இந்த கருப்பட்டி ரெண்டாவது இடமாக ஒரு இடத்துல இருக்கும். எந்த இடத்துல இருக்கும்னு சொன்னால், திருக்கோயிலுக்கு அங்கே உயிராக இருக்கின்ற தீர்த்த குளம் இருக்கு இல்லையா, தீர்த்த குளத்தின் மத்தியிலையும் அதை வைக்கணும். அந்த தீர்த்த குளத்து மத்தியில் எப்படி வைக்கணும்னு சொன்னோன்னா, நாழிகேர பரீட்சைன்னு ஒன்று இருக்கிறது. இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு தேங்காவை அந்த கண்ணு மேலே இருக்கிற மாதிரி வைத்து கொண்டு இப்படியே சென்றோம்னா அசையாமல் போகணும், நடந்து அசையாமல் போகணும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வருகின்ற பொழுது அசையாமல் இருக்கிற இந்த தேங்காய்க்குள்ள தண்ணி இப்படி குலுங்குற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். எந்த இடத்துல அந்த தேங்காய்க்குள்ளே தண்ணீர் குலுங்குவது போல் ஓசை கேட்கிறதோ அந்த இடத்துல அப்படியே ஒரு ஊசியை குத்தி அந்த இடத்தை மையமாக வைத்து கருப்பட்டியை வைத்து நாழி மண்டபத்தை கெட்டு தீர்த்தப்பட. ஆனால் கருப்பட்டி அங்கேயும் இருக்கும், கருப்பட்டி அங்கேயும் இருக்கிறது. அது எப்படின்னா, கோயிலில் இருக்கிற தீர்த்த குளத்துல தீர்த்த நீர் வத்தவே கூடாது. கோயிலில் இருக்கிற தீர்த்த குளம் வற்றி தரை காஞ்சிட்டுன்னா அந்த ஊர் பெரிய பஞ்சத்துக்கு உள்ளாகும் என்று ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்த நாளிகேர பட்சியை வைத்துக்கொண்டும் கருப்பட்டியை வைத்து அவர்கள் செய்வார்கள் என சொல்கிறார்கள். இப்போ அடுத்தது, ஏன்னா கருவறைன்னு ஏன் பேருன்றதுன்னு தெரியணுங்கிறது தான் நான் அவ்வளோ கேட்டேன். இப்போ நான் சில தெய்வங்களுடைய பெயரை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்குரிய வாகனத்தை எல்லாரும் சொல்லலாம். சிவபெருமானுக்கு என்ன வாகனம்? இடப வாகனம். வைரவருக்கு வைரவருக்கு நாய் வாகனம். திருமாலுக்கு கருட வாகனம். பிரம்மனுக்கு அன்னப்பறவை. குபேரனுக்கு குதிரை, குபேரனுக்கு குதிரை. முருகனுக்கு முருகனுக்கு மயில், யானை, ஆடு மூணு உண்டு. மயிலும் உண்டு, யானையும் உண்டு, ஆடும் உண்டு. அங்கே போய் பாருங்க, திருச்செந்தூர்ல போய் பாருங்க. இது கந்தபுராணத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனால் பெரும்பாலும் மயிலான இருப்பார். ஆடும் அவனுக்கு வாகனமே. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆடும் வாகனமே, யானையும் வாகனமே. ஆனால் பிரதானமாக மயில் வாகனம் என்றுதான் அவனை சொல்வது உண்டு. சரி, அடுத்தாற் போன்று இந்த ருத்ராட்சத்தில் மணின்னு முகம்னு சொல்கிறோம் இல்லையா, ருத்ராட்ச மணியில் முகம். அந்த முகம்ங்கிறது எப்படி எதை வைத்து எண்ணப்படுகிறது?
ஒரு முகத்துக்கும் ஒரு கோடு
ருத்ராட்சத்தில் எத்தனை கோடு வரம்பு இருக்கிறதோ அத்தனை வரம்பு அத்தனை முகம் நடக்கும். ஒரு கோடு இருந்தால் ஒரு முகம், 5 கோடு இருந்தால் 5 முகம். ஆனால் ஒரு உண்மை தெரிஞ்சுக்கிடணும், எல்லா முகம் ருத்ராட்சமும் உயர்ந்ததுதான். எந்த முக ருத்ராட்சமும் ஆகாதுன்னு சொல்லவே கூடாது. பலன் வேறுபடுகிறதை தவிர இதை அணிஞ்சா இது ஆகாதுங்கிறத நம்ம ருத்ராட்சத்தை கிடையாது. ரெண்டாவது, ருத்ராட்சத்தில் ஒரு முகமுடைய ருத்ராட்சம் விசேஷமானது. ஒரு முகமுடைய ருத்ராட்சம் விசேஷமானது. அந்த ஒரு முகமுடைய ருத்ராட்சத்தை இப்படி கீழே போட்டு அதுக்கு மேலே ஒரு மூடை ருத்ராட்சத்தை தூக்கி மேலே தட்டுனோம்னா இந்த ஒரு முகமுடைய ருத்ராட்சம் டபக்குன்னு மேலே வரும். அந்த ஒரு முகமுடைய ருத்ராட்சத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. ஒரு முகமும் 16 முகமும் சிறப்பு. ஆனால் ஒரு முகம் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவான். அந்த ஒரு முகத்தை தான் சில பேர் கழுத்தில் அந்த கண்டமாலையாக போடுகின்ற ஒரு மரபு இருக்கிறது. இந்த ருத்ராட்சத்தில் இன்னொரு செய்தி, நம்ம பெண்களுக்கு சமயத்தில் இரு இரட்டை குழந்தைகள் பிறக்கிற மாதிரி ருத்ராட்சத்தில் ரெண்டு சேர்ந்தாப்புல இருக்கும். அந்த ருத்ராட்சம் அணிவது விசேஷம். அந்த ருத்ராட்சம் ரெண்டு ஒன்றாக இருப்பதை அப்படியே பொதிந்து கௌரி சங்கர் என்ற பெயரிட்டு கழுத்தில் அணிந்து கொள்வார். கௌரி சங்கர் மாலைன்னு பேர். அது என்கிட்ட இருக்கு, அதை நான் வெளியில் கொண்டு வர மாட்டேன் பெரும்பாலும். கௌரி சங்கர் மாலை அதுக்குள்ளே ரெண்டு இருக்கும், ரத்த ருத்ராட்சமாக அங்கே இருக்குன்னு பேர். இப்போ உங்கள்கிட்ட என்ன இருக்கு? இன்னைக்கு என்ன விசேஷ நாள்? திருக்குறிப்பு தொண்டநாயனார் குரு பூஜை வேற வேற இன்னைக்கு என்ன விசேஷம்?
திருக்கரு
குரு பயிற்சி ஆகும். என் வீட்டுக்காரன் சொல்லிட்டான், குரு பயிற்சி இன்னைக்கு திருநெல்வேலியிலேருந்து கோயம்புத்தூர் பயிற்சி ஆயிடுச்சுன்னு. இன்னைக்கு என்ன விசேஷம் யாருக்குமே தெரியாது.
ஸ்ரீ
உங்க பஞ்சாங்கம் வீட்டில் இருந்ததுன்னா சித்திரகுப்த நயினார் நோம்புன்னு போட்டோம். அந்த சொல்லல, பௌர்ணமி ஒட்டி வரும். இன்னைக்கு நேற்று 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 மணிகள் இன்னைக்கு இல்லை, நேற்று சித்திரகுப்த நயினார். சித்திரகுப்த நயினார்னா யாரு? அதுக்கு ஏன் நம்ம சைவத்தில் ஒரு
சுவாமி வந்து ஒரு சித்திரம் வடித்தார்.
ஐயா கரெக்டாக
அம்பாள் வந்து யாருக்கு வந்து நம் புத்திரன் சித்திரத்தில் புத்திரா வாழ
அம்பாள் வந்து சுவாமியினுடைய அலங்கார கோலத்தில் ஒரு குழந்தை வடிவத்தில் ஒரு துணியில் சித்திரம் வெளியிட்டான். அம்பாள் உற்று பார்த்தா. உற்று பார்த்த உடனே சுவாமி அதை கண்டு அந்த சித்திரம் அப்படியே இருக்கட்டும், அதிலிருந்து உனக்கு புத்திரன் வருவான் என சொல்லி அந்த சித்திரத்திலிருந்து புத்திரன் வெளிப்பட்டான். அவனுக்கு என்ன வேலைன்னா, நாமெல்லாம் செய்கிற எல்லாத்தையும் கணக்கு எழுதி வச்சுக்கிறார். நாம் செய்கிற எல்லாத்தையும் கணக்கு எழுதி வைக்கிறார். ஒரு ஊசி முனைக்குள்ள ஓராயிரம் எழுத்து எழுதிடுவாராம். எழுதி படிக்கக்கூடியது. அவன் படிக்கத்தான் அந்த கணக்கு படித்தான் பிரம்மன் எழுதி யமன்ட ஓலையை கையில் கொடுத்துறார். என்ன, நம்முடைய ஒவ்வொரு செயலும் நல்வினை தீவினை பாவம் புண்ணியம் புத்தி பூரியம் அபுத்தி பூரியம் மனம் வாக்கு காயம் மூன்றினாலே செய்யக்கூடிய அத்தனையையும் கணக்கெழுதி வச்சிருக்கிறவங்க யாரு? சித்திரகுப்தர் நாயனார். அதனால் நம்முடைய ஒவ்வொரு செயலும் கண்காணிக்கப்படுகிறது, நம்முடைய ஒவ்வொரு செயலும் பதிவு செய்யப்படுகிறது, ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பலன் என்று ஒன்று இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக ஆண்டுக்கு ஒரு நாள் சித்திரபுத்திர நோன்புன்னு வைப்பார். ஆனால் இன்னைக்கு சில வழக்குகள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிறது ஒரு வழக்கு. இதையெல்லாம் நம்ம ஒழிச்சிடணும். ஏன்னா இதுக்கு பேர் பகுத்தறிவுன்னு பேர். இப்போ இதெல்லாம் என்ன அர்த்தம்? நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே, தொழுது தூமலர் தூவி நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே. ஆக எல்லாவற்றையும் நம்மளை கண்காணிச்சுட்டு ஒருத்தர் எழுதிட்டு இருக்காங்கிறத ஒரு எண்ணம் இருந்ததுன்னா நாம் எந்த தப்பும் பண்ண மாட்டோம். கண்காணி இல்லென்று கள்ளம்பல செய்வார் இல்லையா திருமந்திரம். அதனால் இதை சொல்லுவதுதான் இந்த இது. இந்த ஒரே ஒரு கேள்வி, சிவபெருமானுக்கு 25 மூர்த்தங்கள் சொல்லப்படுகிறது. அது என்னது? 25 மூர்த்தங்கள்னா இருந்தும் தெரியாதா? நான் சொன்ன கூட இதுவான்னு கேட்கக்கூடாது. கருவறையில் இருக்கிற சதாசிவ மூர்த்திக்கு 5 முகம். எத்தனை முகம்? பஞ்சமுக திவாரதனை காட்டுறாங்க இல்லையா? இங்கே விநாயகர் பஞ்சமுகத்தில் இருக்காருல்ல, 5 முகம். ஒவ்வொரு முகத்து 5 முகத்தில் ஒவ்வொரு முகத்தில் இருந்தும் 5 5 வடிவங்கள் உருவங்கள் வெளிப்படும். அது காரணம் பற்றி அறக்கருணை மரக்கருணைக்காக ஒவ்வொரு முகத்திலிருந்து 5 5 வடிவங்கள். அப்போ 5 5 25 மூர்த்தங்கள். இது விரிந்து அஷ்டாஷ்ட மூர்த்தம்னு வரும், 64 மூர்த்தம். அது நம்ம இப்போ போக வேண்டாம். இந்த 25 மூர்த்தங்கள் கண்டிப்பாக சைவம் தெரிஞ்சு விடணும். இந்த 25 மூர்த்தங்களில் நம்முடைய ஏதாவது சில மூர்த்தங்கள் பேரை யாராவது சொல்ல முடியுமா? எங்க இருக்குன்னு?
சாமி அம்பாள்
நடராஜ அம்பாள் இருக்காங்க.
நடராஜர்,
நடராஜர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், பைரவர்,
நடராஜர், தட்சிணாமூர்த்தி, சந்திரசேகரர், இடபாரூடர், வைரவர் வராரு, வீரபத்திரர் வர்றார்.
வீரபத்திரர், வீரபத்திரர், வீரபத்திரர்.
வைரவர் வந்து இந்த 25 முகூர்த்தத்தில் வர்றது, அஷ்டாட்ச முகூர்த்தத்தில் வருது. ஆக இந்த 25 முகூர்த்தத்தில் உள்ளவங்க தான் இத்தனை பேர் உள்ளே இருக்காங்க. இதை ஏன் சொல்றேன்னா, ஒன்றாகிய அந்த சதாசிவத்தின் மூர்த்தியிலிருந்து தான் இத்தனை வடிவங்கள் வெளிப்பட்டது. கடவுள் ஒன்று நிரூபிக்கிறதுக்காக இந்த செய்தி உங்கள்கிட்ட நான் கேட்டேன். யாராவது வந்து என்னையா கோயிலுக்குள்ள இத்தனை சாமி இருக்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லாம் ஒருவரிடமிருந்து வெளிப்பட்ட பிம்பங்கள் என்று சொல்வதற்காகத்தான், இதை நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நினைவூட்டுவதற்காகத்தான் நான் இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டேன் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய சேரமான் பெருமான் நாயனாரை பற்றி ஆமாம், இந்த சித்ரா பௌர்ணமி இருக்கு இல்லையா, அதை பற்றி நேற்று தான் பஞ்சாங்கத்தில் போட்டது. அது எங்கள் ஊரில் என்ன செய்வாங்கன்னா, ஒன்றும் இல்லை, அன்றைக்கி விளக்கேற்றி வச்சு சாமியை கண்டிப்பாக கும்பிடணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுமா. எங்கள் அந்த அந்த ஏரியா இதுபடி அவலை இனிப்பு போட்டு சாப்பிடுவோம். பானகம் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்கணும். பானகம் அவனுடைய சரித்திரத்தை வாசித்து பானகம் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஒரு முறைமை உண்டு.
40 வருஷத்துக்கு முன்னால கிராமங்கள்ல
கிராமங்களில் அது ஒரு பெரிய இதாக நடந்தது, சிறப்பாக இருந்தது.
சிறப்பா இருக்கு.
அதான் சொல்லியிருந்தேன், எல்லா கிராமங்கள்லையும் சித்திரகுப்த நயினார் நோம்பு 2 நாள், ஒன்றும் இல்லைன்னா ஒரு நாளும் நடத்துவாங்க. தொடக்கத்துல இருந்து கடைசி வரைக்கும் பானகம் மோர் நீர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
தெரியாம யாராவது புராண புத்தகம் படிச்சுட்டு இருப்பாங்க.
ஒரு புராணம் படிப்பார், ஒருத்தர் புராணம் படிக்கணும்
சிறப்பா இருக்குது.
தெரியுங்களா?
பார்த்தாலும் எதுவும் தெரியாம இருக்கு, தெரியாம இருக்கு.
சரி, அடுத்தது நம்முடைய சேரமான் பெருமான் நாயனார் நித்தரும் பூசணை செய்கிறார். நித்தரும் பூசணை செய்கின்ற பொழுது ஒரு நாள் பூசணை முடிவிலே சிலம்பு ஒலி கேட்கவில்லை. உடனே சேரமான் பெருமான் நாயனார் தன்னுடைய பூசணையிலே ஏதேனும் பழுது ஏற்பட்டு விட்டதோ என நினைத்து கருவியை கொண்டு தன்னை பாய்ச்ச செல்லுகின்ற பொழுது பெருமான் சிலம்பு ஓசை கேட்கும்படியாக செய்தார் என்ற செய்தி வரைக்கும் நம்ம கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம். அந்த பாடலை இருந்து தொடர்ந்து பூசை கடிது முடித்து, பூசை முடித்த பின்பு சிலம்பொலி கேளாத காரணத்தினால அடியனேன் என்னோ பிழைத்தது என பொறுமி, சிலம்பு ஒலி இப்பொழுது கேட்கவில்லையே என்று அப்படியே மனதிலே பொறுமிக் கொண்டு ஆசை ஆசை உடம்பால் மற்ற இனிவேரடையும் இன்பம் யார், இந்த உடம்பினை வைத்துக்கொண்டு நீ அடைய வேண்டிய பயன் என்ன இருக்கிறது என சொல்லி அங்கே தேசின் விளங்கும் உடைவாளை உருவி, அங்கே தன் இடுப்பிலே சொருகியிருந்த அந்த சுருகையாகிய கத்தியை உருவி திரு மார்பினில் நாட்ட, அந்த மார்பினில் நாட்ட ஈசர் விரைந்து சிலம்பின் ஓசை மிகவும் இசைப்பித்தார். பூசை முடிவிலே சிலம்பொலி கேட்கவில்லை, ஏதேனும் தவறு ஏற்பட்டதோ என சொல்லி தன் இடையிலே அரசர்களுக்கு எப்பவுமே இடையில ஒரு சுருகை எப்பவுமே இருக்கணும், அவங்களுக்குள்ள இலக்கணம். ஏன்னா சிவபூஜை செய்கிற போது ஏன் கத்தியை கொண்டு போனாருன்னு கேட்கக்கூடாது. மன்னருக்கு வந்து எப்பொழுதுமே இந்த சுருகை இடுப்பில் இருக்கணும், அது அவருக்குள்ள இலக்கணம். அதை கேளாத காரணத்தினாலே அந்த சுருகை எடுத்து தன்னுடைய மார்பிலை பார்த்து உடனே நம்முடைய பெருமானானவர் சிலம்பொலியை நன்றாக கேட்கும்படியாக செய்தார். எப்பொழுதுமே இந்த பூஷணை தியானத்தின் மேலே சிவனடியார்களுக்கு இந்த ஓசை கேட்கணும். அது என்னங்கிறத திருமந்திரத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கு. என்ன ஓசை கேட்கணும் என்றால் திருமந்திரத்தினோட சொல்ற பூஜை முடிவிலே, தியானத்தின் முடிவிலே அந்த பூஜை செய்தவன் தியானத்தின் இருப்பவர்களுக்கு மண்டைக்குள்ள என்னென்ன ஒலி கேட்கும் என்பதற்கு ஒரு பட்டியல் திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மணி மணி திருப்படை ஆட்சின்னு நம்முடைய திருவாசகத்தில் ஒரு பகுதி இருக்குது. அதில் இத்தனையும் வரும். அதில் அங்கே சொல்லுகின்ற பொழுது நன்மணி நாதம் முதல் என் முன்னுவது ஆகாதேன்னு வரும். மணி வச்சு எனக்கு கேட்கணும் சொல்வார். அந்த திருப்படி ஆட்சியில் இது அப்படியே சொல்லப்படுகிறது, திருமந்திரத்திலையும் சொல்லப்படுகிறது. என்னென்ன ஓசை கேட்குமாம்? மணி, கடல், கடல் அலை போன்று, வார்குழல் புல்லாங்குழல், மேகம், மேகம் போன்று. இந்த கோடை இது மாதிரி இருக்காது, லேச கட கட கடன்னு கேட்கறது. வார்குழல், மேகம், அணி, வண்டு, தும்பி, தும்பினா வண்டு ரீங்காரம், வளை, வளைனா சங்கு, சங்கின் ஓசை, பேரிகை, யாழ், தனித்தெழும் நாதங்கள் தாம் இவை அனைத்தும் பணிந்தவர்க்கல்லாது பார்க்க ஒண்ணாதே. கடலொடு மேகம், களிரொடு ஓசை, அடல் வீழும் வீணை, வீணை முழங்கெழும் ஓசை என கேட்க வேண்டும் என்று மணிவாசகரை சொல்லி காட்டுறார். அண்டரண்டம் காது. இதில் நிறைய விளக்கம் இருக்கு. இதை மூணா பிரிக்கணும். மிகுந்த ஓசை, மத்தியம ஓசை, குறைந்த ஓசை. முதல்ல மிகுந்த ஓசை கேட்கும், யானை குளிர் மாதிரி ஒன்று கேட்கும். அப்புறம் மத்தியம ஓசை, அதுக்கப்புறம் லேசாக கேட்கக்கூடிய இந்த வண்டு ரீங்காரம் செய்வது போல், அந்த வண்டு ரீங்காரம் செய்வது போல அந்த மெல்லிய ஓசை கேட்கின்ற வரை நம்ம பக்குவப்படணும். இது இப்படி மூன்றாக பிரித்து நம்ம நூல்களிலே சொல்லப்படுகிறது. எனவே இந்த மணி, இந்த சிலம்பொலி கேட்கவில்லை என்று நம்முடைய பெருமானானவர் அங்கே செய்த போது மீளவும் கேட்கும்படியாக செய்தார். உடனே நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் என்னே அடியாருக்கு இவர் அருளும் கருணை இருந்தவாறு என்று ஆடல் சிலம்பின் ஒலிகேளார் அந்த ஒட்டொலியை கேட்கிறார். திருச்சிலம்பின் ஓசை எம்பெருமான் அங்கே பலகார நிகழ்ச்சி அதை கேட்டு ஆடல் சிலம்பின் ஒலிகேளார் உடைவாள் அகற்றி மாற்றென்ற உடைவாளை அகற்றி அங்கை மலர்கூட தலைமேல் குவித்தருளி. உடனே உடைவாளை தம் இடையிலே சொல்லிவிட்டு கையை தலைக்கு மேலாக வைத்துக்கொண்டு அங்கை மலர் கூட தலைமேல குவித்தருளி கொண்டு விழுந்து தொழுது எழுந்து கீழே விழுந்து தொழுது எழுந்து நீட பரவி மொழிகின்றார். உடனே எம்பெருமானார் கேட்கிறார், நெடு மால் பிரமன் அருமறை முன் தேடற்கு அறியாய். பிரம்ம விஷ்ணுக்களாலும் வேதங்களாலும் தேடுதற்கு அரிய பொருளாயிருக்கின்ற பெருமானே, நெடுமால் பிரமன் அருமறை முன் தேடற்கு அறியாய் திருவருள் முன் செய்யாது ஒழிந்தது என்கின்றார். பூசை முடிவிலே எனக்கு உடனே சிலம்பொலி கேளாது, அது ஏன் தாழ்த்தி அப்படி கேட்டது என்று எம்பெருமானுடன் விண்ணப்பம் பண்றார். எதுக்காக இப்படி தாழ்த்தியது என கேட்கிறார். என்ற பொழுதில் நம்முடைய சேரமான் பெருமான் அப்படி கேட்ட உடனேயே என்ற பொழுதில் இறைவன் தான் எதிர்கொண்டு அருளாது, இறைவன் தான் எதிர்கொண்டு அருளாது. இப்படி ஒரு வினாவை எழுப்பியதும் நம்முடைய பெருமானானவர் தான் ஒரு வடிவத்தை கொண்டு முன்னே வராது, வடிவத்தை கொண்டு முன்னே வராது எழும் ஒலியால் அசரீரி வாக்கினார். ஒரு வடிவத்தை வச்சு சொல்லலை, அசரீரி வாக்கினால் எழும் ஒலியால் மன்றினிடை நம் கூத்தாடல் வந்து வணங்கி தில்லை அம்பலத்திலே வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சுந்தரமூர்த்தி ஆனவர் வந்து நம்முடைய கூத்தை கண்டு மகிழ்ந்து மன்றினிடை நம் கூத்து ஆடல் வந்து வணங்கி வன்தொண்டர் ஒன்றும் உணர்வார் நம்மை போற்றி. அவன் ஒன்றிய உணர்வோடு என்னை போற்றி துதித்த காரணத்தினால் உரை சேர் பதிகம் பாடுதலால் அவன் பதிகத்தை பாட அது கேட்டு நான் என்ன செய்தேன் பாடுதலால் நின்று கேட்டு வர தாழ்ந்தோம் என்றார் அவரை நினைப்பிப்பார். நின்று கேட்டு வர தாழ்ந்தோம் என்று அவரை நினைப்பிப்பார். ரொம்ப அருமையான பதிவு. நான் ஏன் எனக்கு தாமதம் ஏற்பட்டது என சொன்னால், வன்தொண்டனாகிய சுந்தரன் எம் முன்னே வந்து நின்று மனம் ஒன்று நின்று காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அவன் பாடினான். அந்த பாடலை நான் செவிமடுத்து அயர்ந்து நின்று விட்டேன். அப்ப இதை கேட்டது, இதை சொல்லியது எதற்குன்னா, சேரமான் பெருமான் நாயனாரை சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் தொடர்பு கொண்டு நட்பு ஏற்படுத்தும் வகைக்கு தூண்டுவதற்காக அதைத்தான் சொல்லி காட்டுகிறார். என்றார் அவரை நினைப்பிப்பார், அவரை நினைவூட்டுவதற்காக இந்த செய்தியை சொன்னார். இதை கேட்ட உடனே தன்னுடைய அடியவர் வந்து பாடி கசிந்து நின்றதை கேட்டு இறைவன் நான் அயர்ந்து உவந்தேன் என சொல்லுகின்ற பொழுது அந்த அடியார் மேலே எவ்வளவு ஒரு அன்பு என்று சேரமான் பெருமான் வியக்கிறார். என்னே அடியாருக்கு இவர் அருளும் கருணை இருந்தவாறு என்று பொன்னேர் சடையார் திருநடம் செய் புலியூர் பொன்னம்பலம் இறங்கி. இதை கேட்ட உடனே பொன் போன்று ஒளிர்கின்ற சடையை உடைய பொன்னேர் சடையாய் திருநடம் செய்கின்ற புலியூர் அந்த தில்லையை இழைத்து பொன்னம்பலம் இறங்கி தன்னேர் இல்லா வன்றொண்டர் தமையும் காண்பன் என. இதை கேட்ட உடனே பொன்னம்பலத்தை தானும் சென்று வழிபடுதல் வேண்டும், இறைவனை லயப்படும்படியாக செய்த அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரையும் காண வேண்டும் என்று மனதிலே ஒரு ஈர்ப்பு உத்வேகம் ஏற்பட என விரும்பி நன்னீர் நாட்டு செல நயந்தார் நாம சேரர் கோமானார். அப்படி இறைவன் கூறிய மாத்திரத்திலேயே தில்லையை சென்று தானும் தரிசித்து பாடுதல் வேண்டும், நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாரையும் சென்று நாம் அவரை தரிசித்தல் வேண்டும் என்று அந்த நோக்கத்தோடு புறப்பட்டார். எப்பொழுதுமே சில உபதேச வார்த்தைகள் உந்து சக்தியை கொடுக்கும். ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில், எந்த ஊரும் சொல்லப்படாது, என்னை வேற்று மதத்தவர்கள் வந்து இந்த பிரச்சாரம் செய்து மதமாற்றம் நடைபெறும்னு என்னை கூட்டு போயிருந்தாங்க. கூட்டி போயிருந்த இடத்துல நான் போய் அந்த ஊரில் 3 தடவை போய் நம்முடைய மதத்தினுடைய விளக்கம் சொன்னேன். 4வது தடவை போகும்போது சொன்னாங்க, நாங்கள் 17 பேர் தீட்சை வாங்கிட்டு வந்தாங்க. 17 பேர் தீட்சை வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு சொல்லினுடைய ஒரு செயல் ஒரு ஆக்கப்பாடுக்கு ஒரு பயன்பாடுக்கு சில பேர் மனதில் தைச்சிடும். இதே போல்தான் சுந்தரன் பாட்டை கேட்டு அயர்ந்தோம் சொன்ன உடனேயே அந்த பிள்ளையை காண வேண்டும், சுந்தரனை தரிசிக்க வேண்டும் என்று அந்த ஆவல் மேலிட்டு உடனே புறப்படுறார். அப்படி புறப்படுகின்ற பொழுது ஒரு மன்னர், இப்போ நீங்களும் நான் உடனே புறப்படலாம். இப்போ நாம கூட ஒரு 4 நாள் ஊருக்கு போகணும்னா மகன்கிட்ட என்னென்னதை செய்யி, இதை இதை இப்படி செய்யின்னு ஒரு ஏற்பாடு பண்ணுறோம். இதே போலத்தான் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் தில்லைக்கு வர்றார். தில்லைக்குன்னா அந்த இந்த காலத்தில் மாதிரி ஹெலிகாப்டர் புலையனே கிடையாது, பல்லக்கில் தான் வரணும். நடதானே, பல்லக்குங்கிறது நடதானே. ஆகையினாலே பல நாட்கள் போவதற்கும் வருவதற்கும் ஆகும். அதனால் இடையில என்னென்ன ஏற்பாடு பண்ணுறாங்க. பொன்னார் மௌலி சேரனார் பொன் போன்ற சடாமுகுடத்தை உடைய சேரமான் பெருமான் நாயனார்.
சேர்மான் பெருமான் நாயனார் என்ன செய்கிறார்? போற்றும் அமைச்சருக்கு அஃது இயம்பி, உடனே தன்னுடைய அமைச்சர்களை கூட்டி நான் தில்லைக்கு சென்று எம்பெருமானை தரிசித்து விட்டு சுந்தரனையும் நான் தரிசிக்க செல்லுகிறேன் என சொல்லி அமைச்சர்களுக்கு சொல்லி, போற்றும் அமைச்சருக்கு அஃது இயம்பி நன்னாள் கொண்டு பெரும்பயணம் எழுகையன்று ஜோதிடரை அழைத்து நான் புறப்பட்டு செல்வதற்கு நல்ல நாளை குறியுங்கள் என்று சொன்னார். ஏன்னா போறதனுடைய நோக்கம் சுந்தரரை பார்ப்பதற்கு. சுந்தரருடைய சேர்க்கையாலே தான், நட்பினாலே தான் கைலுக்கு நேரே சொல்லுகின்ற ஒரு பெரும்பேறு கிடைக்கிறது. அதனால் அவர்களுக்கு தெரியும், நல்ல நாளை பார்த்து சொல்லி நாம் பெறப்படணுங்கிறார். அதுதான் அழகாக சொல்லுகிறார். போற்றும் அமைச்சருக்கு இயம்பி நன்னாள் கொண்டு பெரும்பயணம் எழுகை என்று நலம் சாற்ற மின்னார் அயில்வேல் குலமறவர் சேர்மான் பெருமான் நாயனார் வென்றி நிலவு சிலை வீரர் அந்நாட்டு உள்ளார் அடைய நிறந்து அணைந்தார். எனவே வெற்றி பொருந்திய வில்லினை உடையவர்களும் அந்த நாட்டிலே உள்ள அனைவருமாக அந்த நகருக்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த பாடல் சொன்ன பொன்னார் மௌலி சேரனார் போற்றும் அமைச்சருக்கு அஃது இயம்பி நன்னாள் கொண்டு பெரும்பயணம் எழுக என்று நலஞ்சாற்ற மின்னார் அயில்வேல் குலமறவர் வென்றி நிலவும் சிலை வீரர் அந்நாட்டு உள்ளார் அடைய நிறந்து அணைந்தார் வஞ்சிய நகர்வாய். எனவே அந்த நாட்டிலே இருக்கின்ற அந்த நகரிலே வந்து எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். இட்ட நன்னாளில் குறிக்கப்பட்ட அந்த நல்ல நாளில் ஓரையினில், நல்ல ஓரையினில், அந்த நல்ல நாள் பார்த்து நல்ல ஓரையினில் இறைவர் திருவஞ்சைக்களத்து மட்டுவிரி பீங்கொண்டனார் தம்மை வலங்கொண்டு இறைஞ்சி போய், திருவஞ்சைக்களத்திலே இருக்கின்ற கொன்றை மாலையை அணிந்திருக்கிற பெருமானை வணங்கி கொண்டு. எப்பொழுதுமே இப்போ நான் தான் இருக்கேன், என் கோயில்பட்டிக்கு வரலன்னா நேரில் வரக்கூடாது. நான் நித்தமும் வழிபடுகின்ற நெல்லையப்பத்தை போகணும். பெருமான் இந்த தலத்தை விட்டு நீங்கி கோயில்பட்டிக்கு செல்வேன். நாளை காலை வந்து மீளவும் பெருமானை தரிசிக்கிறேன், கோயில்பட்டி சென்று வருகிறேன், சாமிகிட்ட சொல்லிட்டு வரணும். இதுதான் சைவத்தில் சொல்லப்பட்டிருக்கிற முறைமை. தில்லையை பார்க்க போறேன்னு நேராக புறப்படலை, திருவஞ்சைக்களத்தில் இருக்கிற பெருமானை சென்று வணங்கி விண்ணப்பம் செய்து கொண்டு அனுமதி பெற்றுக்கொண்டு வர்றார். அதைத்தான் சொல்கிறார். எப்படி இட்ட நன்னாள் ஓரையினில் இறைவர் திருவஞ்சைக்களத்து மட்டுவிரி பூங்கண்ணைனார் தம்மை பலம் கொண்டு இறங்கி போய் பட்ட முதல் வெண் கழி யானை பிடர்மேற் கொண்டு, தன்னுடைய பட்டத்து யானையை பிடர்மேல் அமர்ந்து கொண்டு பனிமதிய தொட்ட கொடி மாளிகை மூதூர் கடந்தார் உதிய தோன்றலார். தம்முடைய ஊராகிய கொடுங்கோளிலே கோளூரினை சேரமான் பெருமான் கடந்து அந்த இடத்தை விட்டு புறப்பட்டார். புறப்படுகின்ற பொழுது அங்கே யானைகள் செல்லுவது கரிய மேகங்கள் ஊர்ந்து செல்வதைப் போல இருந்தது. அது சொல்றார். யானை அணிகள் பரந்து வழியெங்கும் நிறைந்து செல்லுவன மான மலை நாட்டினில் மலைந்த மலைகளுடன் போவது போன்று. சேர நாட்டில் இருந்து யானைகள் எல்லாம் அப்படி கூட்டம் கூட்டமாக பெயர்ந்து சேரமான் பெருமான் பின்னே வருவது கண்டது எப்படி இருக்கிறதா? கரு மேகங்கள் பூமியிலே நடந்து செல்வதைப் போல இருந்தது. சேனை வீரர் புடைபறந்து செல்வம் தங்கள் மலை சூழ்ந்த காணமடையுடன் படர்வ போலும் காட்சி மேவினதார். எனவே அந்த இடத்திலே இருக்கின்ற வீரர்கள் எல்லாம் செல்வது அங்கே மலை சூழ்ந்த காணம் அடைய உடன் படர்வது போலும் காட்சி மேவின. அங்கே பக்கத்திலே பரவி செல்லுகின்ற அந்த வீரர்கள் செல்லுவது அம்மலைகள் சூழ்ந்த காடுகள் எல்லாம், அதாவது யானை காடு பின்னே செல்லுகிறதா, அந்த யானையோடு பின்தொடர்ந்து காடு செல்வதைப் போல கருமேகமாகிய யானைகள் செல்ல காடுகளாகிய வீரர்கள் அப்படி பின்தொடர்ந்து சென்றார்கள் என்று அங்கே சொல்லி காட்டுகிறார். சொல்லி காட்டிவிட்டு அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் வருகின்ற செய்திகளை எல்லாம் அடுத்த அமர்விலே சிந்திப்போம் என தெரிவித்து இந்த அளவிலே இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.